ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்றைக்கி என்ன சாரீ கலெக்ஷன்ஸ் பார்க்க போகிறோன்னா, செமி டசர் சில்க் ஃபேப்ரிக்கில் ஃபேன்சி த்ரெட்டை வச்சு ரொம்ப யூனிக்காக வீவிங் பண்ண சேரீ தாங்க பார்த்துட்ருக்கோம். ரொம்ப அருமையான டிசைனுங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. இதில் நிறைய கலர்ஸ் அவைலபிள் இருக்குது. இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் உங்களுக்கு எந்த கலர் பிடிச்சிருக்கோ அந்த கலரை ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. ஒரு புடவை வேணும்னாலும் உங்கள் வீட்டிலிருந்தே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சிங்கிள் சேரீ கொரியர் அவைலபிள் இருக்குது. நீங்கள் இந்த உலகத்தில் எந்த மொழியில் இருந்தாலும் சரிங்க, வாட்ஸ்அப்லேயே ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். எல்லா சேரீக்குமே இந்த சேரீயில் வர்ற டிசைன்ஸுக்கு மேட்ச் பண்ணி ப்ளவுஸ் கொடுத்துருக்கோங்க. எதுலேயும் ஓப்பன் பண்ணி காட்டல, ஆனால் எல்லா சேரீலையுமே ப்ளவுஸ் இருக்குங்க. இந்த ஸ்க்ரீனில் தெரியிற எங்களோட 3 நம்பருமே வாட்ஸ்அப் நம்பர் தாங்க. அதில் ஏதாவது ஒரு நம்பருக்கு ஃபோன் பண்ணி இந்த சேரீயோட ஃபோட்டோ அனுப்ப சொன்னால் அனுப்புவாங்க. நீங்கள் அதுலேயும் கூடி பார்த்துக்கலாங்க. இந்த புடவையெல்லாம் எங்களோட சொந்த தறியிலேயே நெசவு பண்ணி சேல்ஸ் பண்ணிட்டு இருக்கிறதுனால இவ்வளோ அழகான வேலைப்பாடுள்ள சேரீஸ் எல்லாம் ரொம்ப கம்மி விலைக்கு கொடுத்துட்ருக்கோங்க. இதெல்லாம் ஷோரூம் ரேட்டை கம்பேர் பண்ணும்போது எங்ககிட்ட பாதிக்கு பாதி ரேட்டு கம்மியாக தாங்க இருக்கும். நீங்கள் நேரில் வாங்க, எங்ககிட்ட இந்த மாதிரி ஆயிரக்கணக்கான டிசைன்ஸ் இருக்குங்க. நேரில் வந்து பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் பிடிச்ச டிசைனில் செலக்ட் பண்ணி எடுத்துக்கலாங்க. நேரில் வர முடியாதவங்க வாட்ஸ்அப்லேயும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாங்க. இப்போ பாருங்கள், டார்க் கிரே கலர் சாரீங்க. எவ்வளோ அழகாக எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். இதெல்லாம் வீடியோவில் பார்க்குறத விட நேரில் பார்த்தீங்கன்னா இன்னுமே அழகாக இருக்குங்க. வீடியோவில் உங்களுக்கு கிளியராக டிசைன் தெரியலைங்க, நேரில் பார்த்தீங்கன்னா ரொம்ப யூனிக்காக இருக்குங்க. அடுத்த வீடியோவில் இன்னும் அழகான டிசைன், பிரைட்டான கலர்ஸ் எல்லாமே பார்க்கலாங்க. இது எங்களோட address, WhatsApp number, contact number எல்லாமே இருக்குது. உங்களுக்கு இந்த சேரீயில் ஏதாவது டவுட் இருந்தாலும் கால் பண்ணி கேட்கலாங்க. Thank you, thanks for வாட்சிங். நன்றி, வணக்கம்.